மகாபாரத கதை முழுவதையும் வியாச பகவானிடம் கேட்டறிந்தார் வியாசரின் சீடர் ஜைமினி. அவருக்கு சில சந்தேகங்கள் மீதமிருந்தன. அவற்றை வியாசரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று, மகரிஷியே, எனக்கு மகாபாரதத்தில் சில சந்தேகங்கள் உள்ளன, அவற்றை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் நியாயமானவையே. உங்கள் வினாக்களுக்கு விரிவாக விளக்கமளிக்க கால அவகாசம் இல்லை. நீங்கள் விந்திய மலைக்குச் சென்று அங்கு வசிக்கும் பிங்காக்ஷன், நிபோதன், சுபத்திரன், சுமுகன் என்ற நான்கு ஞானப்பட்சிகளை கேட்டால் அவை உங்கள் ஐயங்களை தீர்க்கும் என்றார். வியப்படைந்த ஜைமினி முனிவரோ, பட்சிகள் பேசுமா? அவை மகா பண்டிதர்களைப் போல் தர்ம சந்தேகங்களை தீர்க்குமா என வினவினார். அந்த நான்கு பட்சிகளின் கதையை வியாசர் சொல்ல ஆரம்பித்தார். ஒருமுறை தேவேந்திரன் அப்சரஸ்ரீகளுடன் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருக்கையில் அங்கு நாரத மகரிஷி வந்தார். அவரை வரவேற்ற தேவேந்திரன் அவரிடம், முனிவரே, இந்த அப்சர பெண்களில் சிறந்த ஒருத்தியை தேர்ந்தெடுத்து அவளை நாட்டியம் ஆடும்படி ஆணையிடுங்கள் என்றார். நாரதர், அப்சர பெண்களே, உங்களில் யார் ரூப லாவண்யங்களில் உயர்ந்தவர் என்று எண்ணுகிறீர்களோ அவர் ஆடலாம் என்றார். அவர்களில் ஒவ்வொருவரும் தானே சிறந்தவள் என்று வாதிட்டு கொள்ள ஆரம்பித்தனர். தேவேந்திரன் அவர்களுள் சிறந்தவளை நாரதரை தீர்மானிக்க வேண்டும் என்றான். நாரதர் அதற்கு ஒரு வழி கூறினார். இமாலயத்தில் துர்வாச முனிவர் கடும் தவம் செய்து வருகிறார். உங்களில் யார் நடனமாடி அவர் தவத்தை கலைக்கின்றீர்களோ அவர்களே சிறந்தவர் என்று தீர்மானிப்பேன் என்றார் நாரதர். துர்வாசரின் பெயரை கேட்டதும் அப்பெண்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டது. வபு என்ற பெண், நான் துர்வாசர் இருக்கும் இடத்திற்கு சென்று அவரின் தவத்தை கலைக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டாள். வபு தன் ஆடலாலும் பாடலாலும் துர்வாசரின் தவத்தை கலைக்க முற்பட்டாள். அதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர், அப்சர பெண்ணே, நீ கழுகாக பிறப்பாய் என்று சபித்தார்.
அவள் துர்வாசரை பணிந்து தன் தவறை மன்னித்து சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டினாள். கருணை கொண்ட முனிவர், உனக்கு நான்கு குஞ்சுகள் பிறக்கும். நீ அர்ஜுனனின் அம்பு பாய்ந்து மரணமுற்று நிஜரூபத்தை அடைந்து இந்திரலோகம் செல்வாய் என ஆசீர்வதித்தார். வபு கழுகாக பிறந்து கற்பமிட்டாள். அப்போது மகாபாரத யுத்தம் குருட்சேத்திரத்தில் நடந்து கொண்டிருந்தது. அதனை பார்க்கச் சென்ற திராட்சி மேலே பறந்தபடியே யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுனன் விடுத்த ஓர் அம்பு அவள் மேல் பாய்ந்தது. உடனே திராட்சியின் கற்பத்திலிருந்து நான்கு முட்டைகளும் பூமியில் விழுந்தன. என் குழந்தைகளை தெய்வம்தான் காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து உயிர் துறந்தாள். யுத்த பூமியில் பகதத்தன் என்ற வீரனின் வாகனமான சுப்ரதீபம் என்ற யானையின் கழுத்தில் தொங்கிய மணி அம்புபட்டு அறுந்து சரியாக அந்த முட்டைகளின் மேல் கவிழ்ந்து விழுந்து அந்த மணியின் கீழ் முட்டைகள் பாதுகாப்பாக கிடந்தன. பாரத யுத்தம் முடிந்து குருட்சேத்திர பூமியில் அமைதி ஏற்பட்ட பின் ஒரு நாள் காலை சமீகர் என்ற மகாமுனிவர் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தார். மணியின் அடியிலிருந்து பறவை குஞ்சுகளின் கீச் கீச் எனும் ஒலியை கேட்டார். அதை கேட்டு ஆச்சரியமடைந்த முனிவர் மணியை தூக்கி பார்த்து அங்கு நான்கு பறவை குஞ்சுகள் இருப்பதைக் கண்டார். கருணையோடு அவற்றை தம் ஆசிரமத்திற்கு எடுத்து வந்தார். அப்போது அக்குஞ்சுகள் அவரிடம், மகானுபாவரே, எங்களை கோரமான மரணத்திலிருந்து காத்தருளியிருக்கிறீர்கள். எங்களுக்கு நீங்களே தாய், தந்தை, குரு ஆவீர்கள். தங்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளோம். உங்களுக்கு நாங்கள் என்ன சேவை செய்ய வேண்டுமோ கூறி அருளுங்கள், அதை நாங்கள் செய்கின்றோம் என்றன. வியப்புற்ற சமீகர், பறவை குஞ்சுகளே, நீங்கள் யார், எதனால் இந்த பட்சி ஜென்மத்தை அடைந்தீர்கள் என்று கேட்டார். முனிவரே, நாங்கள் நால்வரும் சுக்ருதி என்னும் மகா முனிவரின் புதல்வர்களாக பிறந்திருந்தோம். சாஸ்திரங்களை நன்றாக கற்றறிந்தோம். பெற்றோரை பூஜித்து வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் எங்கள் தந்தையின் சத்திய நெறியை சோதித்தறிய விரும்பிய தேவேந்திரன் கழுகு உருவில் வந்து தனக்கு மாமிசம் வேண்டுமென கேட்டார். எங்கள் தந்தை எங்களிடம் யாராவது ஒருவர் இந்திரனுக்கு ஆகாரமாகுங்கள் என்று கட்டளையிட்டார். நாங்கள் பயந்து அதனை ஏற்கவில்லை. கோபமடைந்த எங்கள் தந்தை துஷ்டபுத்திரர்களே, நான் இந்த பட்சிராஜனுக்கு வாக்களித்து விட்டேன். நீங்கள் என் பேச்சை கேட்கவில்லை. அதனால் பறவைகளாக பிறக்க கடவீர் என சபித்து விட்டார். பிறகு அவர் தன் உடலையே இந்திரனுக்கு உணவாக சமர்ப்பித்தார். இந்திரன் எங்கள் தந்தையின் தியாகத்தை மெச்சி மகிழ்ந்து எங்களிடம், நீங்கள் விந்திய மலையில் சென்று வசியுங்கள். வியாசரின் சீடரான ஜைமினி உங்களிடம் வந்து சில தர்ம சந்தேகங்களை கேட்பார். அவற்றை தீர்த்தவுடன் உங்கள் சாபம் விலகும். நீங்கள் பட்சிகளாக இருந்தாலும் சகல வேத தர்ம சாஸ்திரங்களையும் அறிந்த ஞான பட்சிகள், தர்ம பட்சிகள் என்று போற்றப்படுவீர்கள் என்று அருளினார். பறவைகள் இவ்விதம் தம் பூர்வீக ஜென்ம கதையை கூறக்கேட்ட சமீகர், நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய சேவை எதுவும் இல்லை. நீங்கள் இனி விந்திய மலைக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். இப்போது அந்த பறவைகள் அங்கு தங்கியிருக்கின்றன. அங்கு சென்று உனது சந்தேகங்களை தீர்த்துக்கொள் என்று அனுப்பி வைத்தார் வியாசர். ஜைமினி முனிவர் விந்திய பர்வதத்தில் ஞானப்பறவைகளை தேடிச் சென்றார். அப்போது அவைகள் இனிமையாக வேதங்களை சொல்லிக் கொண்டிருந்தன. ஜெய்மினி முனிவர் அந்த பறவைகளை அணுகி, ஞானப்பறவைகளே, நான் வியாசரின் சீடன், என்னை ஜைமினி என்பார்கள். என் சந்தேகங்களை தீர்த்து எனக்கு மனச்சாந்தி அளியுங்கள் என்றார். அந்த பறவைகள், முனிவரே, உங்கள் சந்தேகங்களை கேளுங்கள், எங்களுக்கு தெரிந்தவரை சொல்கிறோம் என்று பதிலளித்தன. ஜைமினி தனது சந்தேகங்களை கேட்டார். கௌரவ பாண்டவ யுத்தத்தின் போது பலராமர் ஏன் தீர்த்த யாத்திரை சென்றார்? திரௌபதிக்கு பிறந்த ஐந்து உபபாண்டவர்களும் திருமணம் கூட நிகழாமல் திக்கற்றவர்கள் போல அகால மரணம் அடைய காரணம் என்ன? பலராமர் பாண்டவர்களின் உறவினர் சுபத்திரையை அர்ஜுனனுக்கு மணமுடித்து சம்பந்தியானவர். துரியோதனனுக்கு கதையுத்தம் பயிற்றுவித்து குருவானவர். கிருஷ்ணரோ பாண்டவர் பக்கம் நிற்பவர். யுத்தத்தில் எந்த பக்கம் சேர்ந்தாலும் தனக்கு பிரியமானவர்களோடு போர் செய்ய வேண்டி வரும். அச்சமயம் பலராமர் நைமிசாரண்யம் சென்றபோது பாகவத கதை சொல்லிக் கொண்டிருந்த சூதமுனிவர் தன்னை பார்த்தவுடன் எழுந்து நிற்கவில்லை என்ற கோபத்தில் அவரை கொன்றுவிட்டார். அங்கிருந்த மகரிஷிகள் பலராமரை பார்த்து வெறுப்புடன், நீ செய்த பாவத்தை எல்லோரிடமும் சொல்லியபடி பன்னிரண்டு ஆண்டுகள் தீர்த்த யாத்திரை விரதம் அனுசரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டனர். தீர்த்த யாத்திரை செல்லும் சாக்கில் பலராமர் யுத்தத்திலிருந்து விலகி நின்றார். பாண்டவ புத்திரர்களான உபபாண்டவர்கள் முன்ஜென்மத்தில் விஸ்வே தேவர்கள் ஆவார்கள். ராஜா ஹரிச்சந்திரனை அரசுரிமையை விட்டு நீக்கி துன்புறுத்திய விஸ்வாமித்திரரை வானத்திலிருந்து பார்த்த விஸ்வே தேவர்கள் ஐந்து பேர் கருணை கொண்டு, இத்தனை துன்பம் செய்கின்ற இந்த விஸ்வாமித்திரர் எந்த பாவ உலகத்திற்கு செல்வாரோ என தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அந்த வார்த்தைகளை கேட்ட விஸ்வாமித்திரர் ரோசத்தோடு, நீங்கள் ஐவரும் மனித உலகில் பிறப்பீர்களாக என்று சாபமிட்டார். அப்போது விஸ்வேதேவர்கள் பிரார்த்தித்து கொண்டதற்கு இணங்க சாந்தமடைந்து, நீங்கள் மனித ஜென்மம் எடுத்தாலும் மனைவி, சந்ததி, காமம், குரோதம் போன்றவையின்றி மீண்டும் தேவர்கள் ஆவீர்கள் என்று ஆசீர்வதித்தார். இந்த ஐந்து விஸ்வாதேவர்களே திரௌபதியின் கற்பத்தில் பிறந்து விவாகம், பிள்ளைகள் போன்ற பந்தங்களில் சிக்காமல் பிரம்மச்சாரிகளாகவே அஸ்வத்தாமனின் கையால் மரணமடைந்தனர். ஞான பட்சிகளின் பதிலை கேட்டு மகிழ்ந்த ஜெய்மினி அவைகளிடம் அரிச்சந்திரனின் வரலாற்றை சம்பூர்ணமாக கேட்டு அறிந்து கொண்டார். மகாத்மாக்களே, எனக்கு இன்னும் சில ஐயங்கள் உள்ளன, அவற்றையும் தீர்த்து வையுங்கள் என வேண்டிக் கொண்டார். பட்சிகள் சம்மதித்தன. பாவங்கள் என்றால் என்ன என்று கேட்டார் ஜெய்மினி. முனிவரே, பாவங்கள் தெரிந்து செய்பவை, தெரியாமல் செய்பவை என இரண்டு வகைப்படும். சின்ன சின்ன பாவங்களுக்கு உடனுக்குடன் பலன்கள் கிடைத்துவிடும். ஏதோ ஒரு வியாதியின் உருவில் அவை அனுபவிக்கப்பட்டுவிடும். பெரிய பாவங்களானால் ஜென்ம ஜென்மமாக துரத்தி வரும். தெரிந்து செய்த பாவங்களுக்கு தண்டனை பெரிதாக இருக்கும் என்று பதிலளித்தன தர்மபட்சிகள். வீதமாக இன்னும் தாத்தாத்திரேயின் கதை, காளையவனனின் கதை, மதாலசா சரித்திரம், கிருகஸ்திராசிரம தர்மங்கள் போன்ற எத்தனையோ சந்தேகங்களை கேட்டார் ஜெய்மினி. அவற்றுக்கெல்லாம் ஞானப்பறவைகள் தகுந்த விளக்கங்கள் அளித்து அதன் மூலம் முக்தி பெற்றன. சந்தேக நிவர்த்தி அடைந்த ஜெய்மினி ரிஷி ஞானப்பட்சிகளின் உருவத்தில் இருந்த முனிகுமாரர்களை ஆசீர்வதித்து தன் ஆசிரமத்திற்கு திரும்பினார்.